Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுண்டைக்காய் karakulambu தான் செஞ்சேன். எப்படி இருந்துச்சுன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சுண்டைக்காய் காரக்குழம்புன்னு சொல்லக்கூடாது, கறி குழம்புன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்துட்டு பெரிய வெங்காயம் ஒரு 5 எடுத்திருக்கேன். இது இப்படியே கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி வந்து ஒரு 4 எடுத்து இதையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். பூண்டு ஒரு பூண்டு எடுத்து தோல் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். சுண்டைக்காய் வந்துட்டு ஒரு 100 கிராம் எடுத்துட்டு இது காம்பு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்துட்டு இதை விதையெல்லாம் வெளியே வராத அளவுக்கு லைட்டாக நசுக்கி எடுத்துக்கலாம். புளி வந்துட்டு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்துட்டு இதையும் நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இது எல்லாமே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் இது கூட 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சுண்டைக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நசுக்கி எடுத்துக்கணும். விதையெல்லாம் வெளியே வரக்கூடாது. நசுக்கிட்டு தண்ணியில் போட்டு அப்படியே நம்ம குக் பண்ணணும். அந்த விதையெல்லாம் சத்து நிறைய இருக்குது, அதை வெளியே எடுத்துடக்கூடாது நசுக்கி. இப்போ வந்துட்டு இந்த சுண்டைக்காயை இந்த எண்ணெயிலே 2 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டு தனியாக எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இது கூட வந்து பாருங்கள், ஒரு விதை கூட இல்லை, அந்த அளவுக்கு நான் நசுக்கி சேர்த்துருக்கேன். அந்த டஸ்ட்டு மட்டும்தான் வந்திருக்கு. இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு இது கூடவே சுண்டைக்காய் வதங்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து சுண்டைக்காயை நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதே எண்ணெயிலே நாம் குழம்பு வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே நல்லா பொரியட்டும். இது கூட பொடியாக கட் பண்ண பூண்டையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணணும். அப்போ தான் குழம்பு நல்லா சூப்பராக கிரேவி மாதிரி வரும். இதையே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் இப்போ சேர்த்து வதக்க போகிறேன். ஏன்னா வெங்காயமும் சீக்கிரம் வதங்கி வந்துடும். குழம்புக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் சேர்த்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். கால் மூடி தேங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட நம்ம பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இது இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து இதெல்லாமே நல்லா வதங்கணும். தக்காளியோட பச்சை வாசம் எல்லாமே நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போனால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்குங்க.
இது கூடவே நாம் ஏற்கனவே வதக்கி வச்ச சுண்டைக்காயும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இருக்குல்ல, அது வந்துட்டு நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த மிளகாய்த்தூள் வந்துட்டு எப்படி அரைக்கணுன்ற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் மிளகாய்த்தூள் எப்படி காரம் இருக்குன்ட்டு பார்த்து நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. இதில் இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு குழம்பு கலந்து விட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கணும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அதனால் பார்த்து தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூளோட பச்சை வாசனை இன்னுமே நல்லா போகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. சுண்டைக்காயோட கலரும் சேஞ்சே ஆகல பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நாம் ஏற்கனவே புளி தண்ணி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் வதக்கும் போது சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாலுமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் சேர்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. புளி தண்ணியோட பச்சை வாசமும் நல்லா போயிடுச்சு. குழம்பும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வெயிட் பண்ணி வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்துட்டு ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாதத்து கூட வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம்.